الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، اتقوا الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் கிருபையினால் சகோதரர் SM பாக்கர் அவர்களுடைய இந்திய Thowheed ஜமாத்துடைய தலைவர் அவர்களுடைய வஃபாத்திற்கு நாம் வந்திருந்து ஜனாசாவை பின்தொடர்ந்து நல்லடக்கம் செய்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கத்தலத்திலே அடக்கம் செய்த பிறகு மறுமையை பற்றி அச்சத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த நிகழ்விலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும். இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அனைவருடைய வேண்டுதலையும் விருப்பத்தையும் நாம் இந்த இடத்துல எதுவாக வைக்கிறோம் என்று சொன்னால், சகோதரர் SM பாக்கர் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட வேண்டும், மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கின்றோம். அதே நேரத்திலே அவர் புது மணமகனைப் போல் முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு பிறகு அவர் உறங்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரியான ஒரு களத்திலே இப்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னார் காட்டி தந்த பாதையிலே தங்களுடைய பாதங்களை உறுதியாக நிலைநிறுத்தி வழிகாட்டி சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், உலமா பெருமக்கள், இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள், உலக மூமின்கள் அனைவரின் மீதும் அந்த வல்லவனுடைய நல்லருள் சாந்தி என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, மரணம் அது சிறியவரா பெரியவரா குழந்தையா இடைப்பட்ட வயதினரா இதெல்லாம் பார்க்காது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் குறித்திருக்கிறார்.
ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார். விதிக்கப்பட்ட நேரத்திலே நம்முடைய உயிர் கைப்பற்றப்பட்டுவிடும். இது மட்டும் உலகத்தில் யாருக்குமே விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு என்பதே கிடையாது. அது எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புள்ளவராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உடல் பலம் சக்தி பெற்றவராக இருந்தாலும் சரி, உடல் பலகீனமாக இருந்தாலும் சரி, யாரையும் மரணம் விட்டு வைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு திருமறை QURAN ல சொல்லி காட்டுகின்றான். நீ எவ்வளவு பெரிய மாளிகையில போயிருங்க, கோட்டை கொத்தளங்கள்ல போயிருங்க, இரும்பு கோட்டையை நீங்க அமைச்சுக்கங்க, எதுல இருந்தாலும் மரணம் இது நிச்சயம், சத்தியம், அனைவரும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் நம்ம உயிரோட மேலாக நாம் மதிக்கின்ற அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூட வேதனைப்பட்ட நிலையிலே மௌத்தை சந்தித்திருக்கிறார்கள். அப்ப மரணம் என்பது வந்தே தீரும். இந்த உலகத்திலே நாம் நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? மரணம் இருக்குங்கிறத வருங்கிற மாற்று கருத்து இல்ல. ஆனால் அதை பற்றி அச்சமோ கவலையோ பயமோ நம்மிடத்தில் இருக்குமேயானால் நாம் நல்ல மூமின்களாக, நல்லடியார்களாக, இபாதத் செய்யக்கூடியவர்களாக, தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக, சமூக மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, உலக சமூகத்திற்கே முன்னோடிகளாக வாழக்கூடியவர்களாக இந்த முஸ்லிம் சமூகத்தை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த வழியிலே சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்களை பொறுத்த மாத்திரத்தில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியிலே, மார்க்க பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர். இந்த தருணத்தில் நான் நினைக்க வேண்டும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். அல்லாஹ் சில வேதனைகள் கொடுத்தா அவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும் நம்ம ஆதரவு வைப்பதோடு நாமும் அதுல சில நல்ல படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்லறங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரியை எவர்கள் பின்பற்றுகிறார்களோ அப்படிப்பட்ட நற்காரியங்களிலே நல்ல செய்திகளை, நல்லறங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவாராக. முன்கர் நக்கீர் இப்ப நம்ம அடக்கம் பண்ணிட்டோம், கடந்து போயிருவோம். முன்கர் நக்கீர் என்று சொல்லப்படக்கூடிய நீல நிற கண்களுடைய வானவர்கள் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள். கேள்வியில எல்லாருக்கும் தெரியும் 3 கேள்வி. உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இறை தூதர் யார்? நான்காவது ஒரு கேள்வி கேட்கப்படும். இவைகளை நீ எவ்வாறு அறிந்து கொண்டாய்? சரியா பதில் சொல்லிட்டோம். அல்லாஹ், இறைவேதம் QURAN, ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா நாலாவது ஒரு கொஸ்டின் வரும், துணை கேள்வி, இவர்கள் எவ்வாறு அறிந்து கொண்டாய்? எனக்கு தலைவர் சொன்னாரு, அம்மா தான் சொன்னாங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டது. என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கலாமாகிய இறை வேதத்தை நான் படித்தேன், இறை வேதத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்லடியாருடைய பதிலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பதில் நம்மிடத்தில் வருமா என்பதை நாம் எல்லாம் சீர்தூக்கி பார்த்துவிட்டு, நண்பார்ந்தவர்களே, கேள்வி கணக்கில் கணக்கு லேசாயிருச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும்? புது மாப்பிள்ளை போல் உறங்கி விடுவோம், உறங்கி விடுவார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த கபர் இருக்கிறது, இந்த கபர் இங்க இருக்க கபர் இருக்கிறது மிக கொடுமையானது, மிக வேதனையானது. இந்த பூமியிலே இந்த கபர் ரொம்ப மோசமானது. இதை எவர் மோசமான நிலையில் சந்தித்து விட்டாரோ அவருக்கு மறுமை வாழ்வையில என்ன மனுஷர்ல நல்ல வாழ்வு கிடைக்குமா? இங்க எதை சந்திச்சாரோ மோசமான நிகழ்வு, அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் மகசரிலே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்ப இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் இந்த உலகத்துடைய தேவைக்காக, ஆடம்பரங்களுக்காக, இன்ன பிற குடும்பத்திற்காக, சொத்து சேகரிப்பதற்காக எவ்வளவு வழிமுறையை இந்த உலகத்திற்காக நாம் பின்பற்றுகிறோமோ, அறிவை செலுத்துகிறோமோ, கல்வி கற்றுக்கொள்கிறோமோ, அதையெல்லாம் செய்யணும். கூடுதல் மதிப்பு முக்கியத்துவம் எதுக்கு தெரியுமா தரணும்? இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நான் அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்வதற்கு எனக்கு நான் மார்க் போடணும். அதுக்கு நான் என்ன சேர்த்து வச்சிருக்கிறேன்? அப்படி பட்டியல் போட்டு பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய நிலை நமக்கு விளங்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்முடைய நிலை மோசமா இருந்தா, நெகட்டிவா இருந்தா பாசிட்டிவாக மாற்றி கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அழகா துணைத் தலைவர் முனி சொன்னாங்க, சொன்னாரு வார்த்தை, ஏதோ 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சுதான் இந்த மவுத்து வரும் நினைச்சோம். கொஞ்ச நாள் நடந்துக்குது இல்லையா? நம்மளுடைய உறவுகள் நம்ம விட்டு எவ்வளவு பேர் போயிருக்கிறாங்க. காலையில இருப்பாங்க, மதியம் இல்ல, மதியம் இருப்பாங்க, சாயந்தரம் இல்ல. முதல் நாள் பார்த்திருப்போம், மறுநாள் இல்ல, கொரோனா வந்துச்சு, கொத்த கொத்த அள்ளிட்டு போயிருச்சு. ஏகப்பட்ட உயிர்கள். இதே இந்த இந்திய தௌஹீத் ஜமாஅத்துடைய பொதுச்செயலராக இருந்த எஸ் எம் சையத் இக்பால் அவர்கள் கூட கொரோனா நேரத்தில் மௌத்தானார். ஏராளமான சகோதரர் மௌத்தானாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு நல்லொரு செய்வானாக. அன்பார்ந்தவர்களே, அப்ப நமக்கு மரண நிச்சயம் ரொம்ப வெகு சீக்கிரத்துல இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. அப்ப நாம பயண திட்டத்துல என்ன செய்யணும்? பட்டியலை தயார் பண்ணணும். நன்மையோட பட்டியலை தயார் பண்ணணும். எவருடைய பட்டியல் நன்மையில விஸ்தீர்ணமா இருக்குதோ, விசாலமா இருக்குதோ, அவர் கேள்வி கணக்கு லேசா இருக்கும், இலகுவா இருக்கும், சுவன இலகுவா இருக்கும். ஆனா நரகம் ரொம்ப கடுமையானது, மோசமானது, ஒரு மனிதன் சந்தித்தவே கூடாதது. அப்படிப்பட்ட நரகத்திற்கு நாம் என்ன செய்யணும்? அஞ்சணும். இந்த உலகத்தை, நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் நம்மோடு வாழ்ந்து ரத்தமும் சதையுமா ஒன்னா சாப்பிட்டுருக்கோம், ஒன்னா பிரயாணம் பண்ணியிருக்கோம், ஒரு பெட்டில படுத்து தூங்கி இருக்கிறோம், இப்படி எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர்கிட்ட உள்ள நல்ல பழக்கங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாங்க? முதன்மையானதாக தொழுகை இருக்குன்னு சொன்னாங்க. அல்லாஹ் மீது ஆணையா, அவர் ஒரு வக்து தொழுகை விட்டு நாங்க பார்த்ததே இல்லை, பார்த்ததே இல்லை. யா அல்லாஹ், நீ அவருக்கு சுவனத்தை வழங்குவாயாக, உன்னிடத்தில் இருக்க வேண்டிய கடமை என்கிறோம் யா அல்லாஹ். தொழுகையா யா அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னித்து விடுறப்ப அவர் இழந்து வாழக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கு, இந்த சமூகத்திற்கு அப்புறம் ஜமீலான் சொல்லப்படக்கூடிய அழகிய நற்பொறுமையை தந்தது உருவாய் யா அல்லாஹ். சிறந்த பகரத்தை, சிறந்த ஒரு மாற்றத்தை, ஒரு இணையில்லாத ஒரு மனிதர் நம்ம விட்டு பிரியாரு சொன்னா அது மாதிரி ஒண்ணு நமக்கு துணையா இருக்கணும்ல. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த சமூகத்திற்கும் அந்த குடும்பத்திற்கும் சிறந்த பகரத்தை ஏற்படுத்துவானாக. கபரை விசாலமானதாக ஒளியிலிருந்ததாக ஆக்குவானாக. புது மாப்பிள்ளையை போல் உறங்க செய்வானாக. இங்கே எந்த கபராளியெல்லாம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அத்தனை பேருக்கும் அத்தனை பேருடைய மண்ணறையையும் நீ குளுமைப்படுத்துவாயாக. எங்களுடைய முன்னோர்களுடைய உறவுகளுடைய கபரை நீ குளுமைப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், மனிதர்கள் நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவிகள் நாங்கள் தவறை ஒப்புக்கொள்கிறோம். யா அல்லாஹ், கருணையாளனே, கிருபையாளனே, நீ அனைவரையும் மன்னித்து யாரெல்லாம் துஆ செய்கிறாங்களோ, அவருக்காக நலவை எடுத்து பேசுகிறாங்களோ, மலக்குமார்கள் மூலியமாக யா அல்லாஹ் அதை நீ அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ், நீ உதவி செய்ய அல்லாஹ், நீ அவருக்கு கருணை புரிய அல்லாஹ். சொர்க்கத்துடைய வாசலை அவருக்கு திறந்து வைத்து சொர்க்கத்தில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீ உறுதியாக தந்து அருள்வாய் என்று உன்னுடைய கருணையின் மீது, உன்னுடைய விசால தன்மையின் மீது நாங்கள் ஆதரவு வைக்கிறோம் இறைவா. யா அல்லாஹ், அவருக்கு சொர்க்கத்தை வழங்கு, சொர்க்க பூஞ்சோலையை வழங்கு, கபரை பூஞ்சோலையாக மாற்றி எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாய் யா அல்லாஹ். எங்களை நல்ல மனிதர்களாக, நன்மையிலே பட்டியலை கலந்தவர்களாக உன்னிடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எஸ் எம் பாக்கர் அவர்கள் சந்தித்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எங்களுக்கும் நீ தருவாய் என்று உன் மீது ஆதரவு வைக்கிறோம் யா அல்லாஹ். கருணையாளனே, கருணையாளனே, இவரோடு பயணித்த ஏராளமான உறவுகள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார், அவருக்கு தலைவர் இருக்கிறாங்க இங்க, அவருக்கு தலைவர் இருக்கிறாங்க இங்க. அவருடைய தலைவர் நம்முடைய தலைவர் தான். அவர் ஜவாஹிருல்லா ப்ரொஃபஸரா இருக்கட்டும், ஐதரனா இருக்கட்டும், ஜமாஅத்தே இஸ்லாமியுடைய முன்னோடிகளாக இருக்கட்டும், இன்றைக்குள்ள எந்த நிர்வாகியாக இருக்கட்டும், எல்லாருமே ஏ சலாவுதீன் இருக்கிறாரு, நட்புகள் ஜே எஸ் ரிஃபாய் இருக்கிறாரு, அன்சாரி இருக்கிறாரு, ஹாஜாகன் இருக்கிறாரு. இப்படி எண்ணற்ற தோழமைகளை உடையவர் அவர். யா அல்லாஹ், இந்த சபையிலே அவர் நல்ல எண்ணத்தை எங்களிடத்தில் பெற்றிருக்கிறார். நீ அதை பொருந்திக் கொண்டு நீ அருள் செய்ய வேண்டுமாய், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த சுவனத்தை வழங்க வேண்டும் முன்னெடுத்து மன்றாடி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர்.